1920ஆம் ஆண்டு துவங்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்படுகிறது. 1943ஆம் ஆண்டுதான் முதன் முதலில் வெளிப்படையாக கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு நடத்துகிறார்கள். அந்த மாநாட்டில் பங்கெடுத்த பிரதிநிதிகள் 151 பேர். ரவி அவர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 151 பேர். அவருடைய சிறை வாழ்க்கை காலம் 456 ஆண்டுகள். இந்த வரலாறு உன் சங்கி கூட்டத்துக்கு கிடையாது. இந்த வரலாறு உன் RSS கிடையாது. இந்த வரலாறு காட்டி கொடுத்த எட்டப்பர்களுக்கு கிடையாது. அந்த வரலாறு கம்யூனிஸ்டுகளுக்கு தான் உண்டு. 1964ஆம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாக பிரிந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உதயமான பிறகு 1967ஆம் ஆண்டு கோழிக்கோட்டில் நடந்த அகில இந்திய மாநாட்டில் 521 பிரதிநிதிகள் பங்கெடுக்கிறார்கள். அவர்களுடைய சிறை வாழ்க்கை காலம் 1396 ஆண்டு. இந்த வரலாறு வேற எவனுக்கும் கிடையாது. யாரை பார்த்து பேசுற? உலகத்திற்கு மானுட விடுதலையை உருவாக்கி காட்டியவர்கள் மார்க்சிஸ்டுகள். சுரண்டல் இல்லாத, அடிமை சமூகம் இல்லாத, அனைவரும் சமம் என்ற, வறுமை என்றால் என்னவென்று தெரியாத ஒரு சமூகத்தை உலகத்தில் கட்டமைத்தவர்கள் மார்க்சிஸ்டுகள். பெரிய வல்லரசு என்று கொக்கரிக்கிற அமெரிக்காவில மூணுல ஒரு ஆளு சோத்துக்கு வழி இல்லாம ஜிங்கி அடிச்சுட்டு இருக்கிறான். தெரியுமா உனக்கு? நீ சொல்லக்கூடிய ஜெர்மன், நீ சொல்லக்கூடிய பிரிட்டன், நீ சொல்லக்கூடிய பிரான்ஸ், நீ சொல்லக்கூடிய அனைத்து முதலாளித்துவ நாடுகளிலும் வறுமை தலைவிரித்தாடுது. பசியால சாகரா, சோறு இல்ல, வருமானம் இல்ல, வீடு இல்ல, ரோட்ல வாழ்றான். ஆனா 1917ஆம் ஆண்டு உலகில் முதல் சோசியலிச புரட்சியை வெற்றிகரமாக மாமேதை லெனின் உருவாக்கினார். அவர் உருவாக்கிய அந்த புரட்சி, மாமேதை மார்க்ஸ் சொன்ன அந்த அடிப்படையில் அவர் கட்டமைத்த அந்த புரட்சி 10 ஆண்டுகளில் வீடு இல்லாதவர்கள் இல்லை, வேலை இல்லாதவர்கள் இல்லை, வறுமை கிடையாது, அனைவருக்கும் அனைத்தும் என்ற ஒரு சமூகத்தை, சொர்க்கத்தை மண்ணில் கட்டமைத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள். உன் தத்துவம் எங்கடா பண்ணி இருக்கு? சனாதானம் சனாதானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற மனிதனை மனிதனாக மதிக்க தெரியாத, மனிதனை மனிதனாக பார்க்க தெரியாத ஒரு இழிவான, அருவருப்பான, கேவலமான ஒரு சித்தாந்தம் தான் RSS சொல்லக்கூடிய மனு சித்தாந்தம்.